Hello guys, welcome to cricket Thakavalgal.
தல தோனி அவர்கள் பிளான் போட்டால் நடக்காமல் போனால் அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்றது தான் இந்த ஒரு விஷயமே. அப்படி தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மெகா ஆக்ஷனில் ஒரு தரமான பவுலரை மீண்டும் சென்னை அணிக்கு ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் வந்து நம்ம பவுலர்னு சொல்லக்கூடாது, ஆல்ரவுண்டர்னு சொல்லணும். ஸோ அப்படி தான் அவருடைய பர்ஃபார்மன்ஸை இந்த சிஎஸ்கே கேம்பில் வந்து நம்ம பார்த்துருக்கோம். என்ன அடி என்ன அடி, சும்மா பவுலர்ஸை புரட்டி போட்டு எடுத்துட்டு இருக்காருங்க. அவரை வந்து நம்ம பவுலரை தான் நம்ம பார்த்துருப்போம், ஒரு லெஃப்ட் ஹேண்ட் ஃபாஸ்ட் பவுலரை தான் நம்ம பார்த்துருப்போம். பட்டு இப்போ ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனா சும்மா மின்னல் வேகத்தில் இடி மாதிரி அடி வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு நெட்ஸில். ஸோ தோனி அவர்கள் ஏன் அவரை வந்து இந்த சீசனில் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நமக்கு கிளியராக தெரிஞ்சு போச்சு. யாரை பற்றி தான் நம்ம அப்படி பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகேஷ் சௌத்ரிங்க. ஸோ அவரை பற்றி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ அவரை தாங்க இன்னைக்கு இந்த கேம்ப்லேயே ஒரு முக்கியமான ஒரு வீரராக ட்ரெண்டிங்கில் இருந்துட்டு இருக்காரு. ஏன் ட்ரெண்டிங்கில் இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா அவர் வந்து பேட்டிங் மட்டும்தான் வந்து பவுலிங் மட்டும் தான் போடுறாரு, ஸோ பேட்டிங் ஆட மாட்டார் அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருந்தோம். பட் அதெல்லாம் கிடையவே கிடையாது. சும்மா நெட்ஸில் எல்லா பவுலர்களையுமே புரட்டி போட்டு எடுத்துட்டு இருக்காரு. ஒவ்வொரு அடியும் சும்மா இடி மாதிரி இருக்கு. ஒரு ப்ரொஃபஷனல் பேட்ஸ்மேன் எப்படி ஆடுவாரோ அப்படி ஆடிட்டு இருக்காருங்க. வேற மாதிரியான ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுக்க போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தல தோனி அவர்கள் இவர்கிட்ட இருந்து ஒரு ட்ரிக்ஸை வச்சிருக்காரு. லெஃப்ட் ஹேண்ட் ஃபாஸ்ட் பவுலர் செம்மையா போட்டாரு. ஒரு இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா துபாயில வேற மாதிரி போட்டாரு. ஸோ அந்த டைம்ல வந்து சிஎஸ்கேல எந்த ஒரு பவுலருமே இல்லை, இன்ஜுரியில வெளியே போயிட்டாங்க. ஸோ இவரை வச்சுதான் சிஎஸ்கே நிர்வாகம் மேனேஜ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல இவர் வந்து செம்மையா பவுலிங் போட்டாரு. ஸோ அதனாலதான் இந்த சீசன்ல வந்து அவர் வந்து சிஎஸ்கே அணிக்கு மீண்டும் வந்து எடுக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ரீசனா இருக்கு. ஸோ அதை வச்சுதான் தல தோனி அவர்கள் இப்போ ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுத்திருக்காரு. இவரை வந்து பதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ ஏன்னா அவர் வந்து இப்போ பேட்டிங்ல நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டு உள்ள வந்திருக்காரு. ஸோ இந்த சீசன்ல கண்டிப்பா சிஎஸ்கே அணிக்கு ஒரு முக்கியமான ரோல்ல வந்து அவர் பிளே பண்ணுவார் அப்படின்றது எல்லாருடைய ஒரு நம்பிக்கையா இருக்கு. ஸோ அதை தான் வந்து சிஎஸ்கே நிர்வாகம் வீடியோல வந்து வெளியிட்டிருக்காங்க. சும்மா என்ன அடி என்ன அடி, உங்க வீட்டு அடியில எங்க வீட்டு அடியில அந்த அளவுக்கு தரமான அடியை வந்து கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் இவரை எந்த இடத்துல யூஸ் பண்ண போறாரு, எந்த ரோல்ல யூஸ் பண்ண போறாரு, ஒரு பேட்டிங் ஆல்ரவுண்டரா யூஸ் பண்ண போறாரா இல்ல பவுலிங் ஆல்ரவுண்டரா யூஸ் பண்ண போறாரா அப்படின்றது இங்க பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன் அப்படின்னா சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் எல்லாருமே தரமான பிளேயர்ஸை வச்சிருக்காங்க. நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் தான் மோஸ்ட்லி வந்து பிளேயிங் லெவலில் வந்து பிளே பண்றதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த முகேஷ் சௌத்ரி ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பவுலரா இருக்க போறாரு. லெஃப்ட் ஹேண்ட் பவுலர் வேற, நல்லா ஃபாஸ்ட் போடக்கூடிய பவுலர் வேற, அது இல்லாம பேட்டிங் எபிலிட்டி வேற கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால கீழே கூட நமக்கு வந்து பேட்டிங் ரோல் வந்து இருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கும். ஸோ அந்த ஒரு நம்பிக்கையில தான் தோனி அவர்கள் ஆக்ஷன்ல வந்து இவரை பிக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, நமக்கு யூஸ் ஆகும். இவரை எந்த இடத்துல யூஸ் பண்ணலாமோ அந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணி அவரை வந்து நம்ம வச்சு மற்ற டீம் வச்சு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோனி அவர்கள் இப்படி ஒரு ட்ரிக்ஸை வந்து யாருக்கு தெரியாம வச்சிருக்காங்க. ஏன் தோனி அவர்கள் ஓல் நம்பர் ஒன் கேப்டன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்றது இதுலயே நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு பிளேயர் வந்து எப்படி ஹிடன் டேலண்ட் வச்சிருக்காரோ அவரை எடுத்து எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம், எந்த இடத்துல யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு தோனிக்கு கரெக்டாக ஒரு பர்ஃபெக்டான வந்து மைண்ட் செட் வச்சிருக்காரு. ஸோ அதனால தான் சிஎஸ்கேவே ஆக்ஷனில் வந்து இவருக்கு போக சொன்னதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு. ஸோ இவருடைய பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக இந்த சீசன் வேற மாதிரி இருக்க போகுது. கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் வந்து பிளேயிங் லெவலில் இவரை வந்து கொண்டு வர போறாரு. இம்பாக்ட் பிளேயராக கொண்டு வர போறாரா இல்லை வந்து டைரக்டா பிளேயிங் லெவலில் வந்து கொண்டு வர போறாரா அப்படின்றது நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய ஒரு முக்கியமான மேட்சில் நமக்கு கிளியரா தெரிஞ்சு போயிடுது. ஸோ இன்னும் ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இன்னும் வெறும் ஆறே நாள் தான் இருக்கு. ஸோ இந்த ஆறு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாவது நாளில் நம்ம மும்பை மேட்சையும் சிஎஸ்கே மேட்சையும் நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுக்கு தான் எல்லாருமே ஆவலோட காத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த முகேஷ் சௌத்ரியை வந்து சிஎஸ்கே அணி எந்த இடத்துல யூஸ் பண்ணா நல்லா இருக்கும், ஸோ அவருடைய டேலண்ட்டை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, ஸோ அதே மாதிரி அவரை ஏன் வந்து ஒளிச்சு வச்சிருக்காங்க, ஸோ அவருக்கு வாய்ப்புகள் வழங்கப்படுமா, கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் அவரை யூஸ் பண்ணுவாரா இல்லையா அப்படின்றத உங்களுடைய கருத்தை வந்து சொல்லுங்க. ஒருவேளை யூஸ் பண்ணா நல்லா இருக்குமா இல்லையா அப்படின்றதையும் உங்களுடைய சஜஷன் வந்து சொல்லுங்க. ஏன் அப்படின்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்கு. ஸோ அதே மாதிரி ரஞ்சி ட்ரோஃபிலையும் ஒரு சில போட்டிகள் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா காட்டியிருக்காரு. ஸோ அதனால அவரை உள்ள கொண்டு வந்துமா நல்லா இருக்குமா இல்லையா அப்படின்றத உங்களுடைய கருத்தை வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.